அனைவருக்கும் வணக்கம். ஜாதகத்தில் நமக்கு நடக்க வேண்டிய நன்மைகளை தர முடியாது அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரு நான்கு கிரகங்கள் இருக்கிறாங்க. அந்த நான்கு கிரகங்கள் யார் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சனி, செவ்வாய், ராகு மற்றும் கேது. இந்த நான்கு கிரகங்களில் கண்டிப்பாக இவங்களுக்கு வந்து நல்லதே செய்யக்கூடாது அப்படின்னு சொல்கிற ஒரு ரெண்டு கிரகங்கள் சனி, செவ்வாய். இவங்க ரெண்டு பேரும் ஒரே இடத்துல இணைந்து அவங்களுடைய பார்வை ஒரே இடத்துல இருந்துச்சுன்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னாக்கா அந்த இடத்துல ஒரு நல்லதே நடக்காது, கெட்டது தான் நடக்கும். இதுக்கு பார்த்தீங்கன்னா சுபத்துவம் ஒரு விதிவிலக்கு. அதே மாதிரி அந்த சனி செவ்வாய் இவங்க ரெண்டு பேரும் லக்னாதிபதியாகவோ இல்லை ராசி அதிபதியாகவோ இல்லாத நிலையில் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா கெடுபலன்கள் தான் அதிகமாக இருக்கும். அதனால் அந்த இடத்துல சுபத்துவம் ஒரு விதிவிலக்கு. அப்படி இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ராசி அதிபதியோ இல்லை லக்னாதிபதியாகவோ அவங்க ரெண்டு பேரும், அதாவது சனி செவ்வாய் இல்லை அப்படின்னாக்கா அங்கே கெடுதல் தான் நடக்கும், நன்மை வந்து நடக்காது. அதனால் சனி செவ்வாய் எப்பயுமே வந்து இணைந்து ஒரு இடத்துல வந்து பார்த்து அந்த இடத்துல கெடுக்கிறாங்க அப்படின்னா அந்த இடத்துல சுபத்துவம் ஒரு விதிவிலக்கு அப்படின்னு சொல்லலாம். நன்றி.